அப்படிதான் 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 அப்படிதான். ஓகே தம்பி தம்பி அந்த
இந்தியாவில் வாழக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டை நாங்கள் வல்லரசாக்க போகிறோம், உலக அளவில் இந்தியாவை ஒரு மேம்பட்ட நாடாக கொண்டு செல்லவிருக்கிறோம் என்று ஆட்சி தலைவர்கள் உலக அரங்கிலே அவர்கள் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பெரும்பாலான இந்த இந்திய சமுதாயம், இந்த இளைஞர் சமுதாயம் இந்த mathu என்று சொல்லக்கூடிய ஒரு கேடுகட்ட பழக்கத்திற்கு ஆளாகி இது போன்ற கொடுமைகளினால் இன்றைக்கு நாளுக்கு நாள் இதனுடைய விபத்துகள் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். இது ஏதோ ஒரு கண்காட்சி போன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இதே போன்று இந்த tirupur மாநகரிலும் சரி, இதே போன்று இந்த இந்தியாவினுடைய பல பகுதிகளில் இது போன்ற விபத்து காட்சிகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலம் இந்த மதுவினால் ஏற்படுகிறது. எந்த அளவிற்கு மதுவினுடைய அந்த விபத்துகள், மதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்று நீங்கள் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாளுக்கு நாள் அதற்காக பலவிதமான செய்திகளை போடுகிறார்கள். மதுவினால் இவ்வளவு பெரிய பேர் ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது, மதுவினால் இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று இந்த நாட்டில் உள்ள பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் நிலைமை என்ன? குறைந்து போக வேண்டிய இந்த காரியங்கள், இந்த பாவங்கள், சமூக கொடுமைகள் நாளுக்கு நாள் மக்களுக்கு மத்தியிலே பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலைதான் காரணம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு மக்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய அரசாங்கம் மக்களுடைய வாழ்க்கைக்காக எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்யாமல் மக்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய இது போன்ற மதுபானங்களுக்கு இன்றைக்கு அதிகமான சலுகைகள் வழங்கி அதன் மூலமாக குடிமக்களுடைய அந்த வாழ்வை ரொம்ப கேவலமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு இது போன்ற பேராபத்துகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சர்வ சாதாரணமாக எத்தனை சாலை விபத்துகள் இன்றைக்கு நடைபெறுகிறது. அதற்காக சரியான ஆட்களை நியமித்திருந்தாலும், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடு வசதிகள் இருந்தாலும், அதையெல்லாம் இந்த அரசாங்கம் முழுமையாக செயல்படுத்தாமல் இன்றைக்கு இது போன்ற விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை தடுக்கக்கூடிய அரசாங்கம் அதை பற்றி எந்த விதமான ஒரு கவலையும் கொள்வது கிடையாது. யார் செத்தா யார் போனா நமக்கு என்ன, எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவில் என்றால் எங்களுக்கு என்ன, நாட்டிற்கு வருமானம் வருகிறதா, நாட்டினுடைய கஜானா இந்த மதுபானத்தின் மூலமாக நிரப்பப்படுகிறதா என்று இன்றைக்கு அரசாங்கத்தால் இது போன்ற மதுபான கடைகள் இன்றைக்கு திறக்கப்படுகிறது. எந்த அளவிற்கு இந்த சமுதாய மக்களுக்கு தேவையான அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் அதை வழங்குவதற்காக ரேஷன் கடைகளை திறக்கிறார்கள். ஒரு ஊருக்கு ஒரு கடை என்று திறந்து அந்த சமுதாய மக்களுடைய வாழ்க்கைக்காக அவனுடைய பசியை போக்குவதற்காக அரசாங்கம் எந்த வேலைகளையும் செய்வது கிடையாது. ஆனால் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, இந்த சமுதாய எதிர்கால இளைய சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கக்கூடிய, இளைய சமுதாயத்தினுடைய அந்த அறிவை மழுங்கடிக்கக்கூடிய இந்த மதுபானத்திற்காக அரசாங்கம் சலுகை விதிக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளில் வந்து டாஸ்மார்க் கடைகளை திறக்கிறார்கள். ஒரு காலகட்டம் இருந்தது, மதுபானம் குடிப்பதற்கே பயந்த சமுதாயம். அது எந்த மதமாக இருக்கலாம், எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், எந்த இனமாக கூட இருக்கலாம். அவருடைய கட்டுப்பாட்டின் காரணமாக தங்களுடைய பகுதிக்குள் இது போன்ற மதுபானங்களை குடித்துவிட்டு வருவதற்கு பயந்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொல்றாங்க, நீ எங்கேயுமே குடிக்க வேண்டாம்பா, உன்னை தேடி நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம் என்று இந்த மானங்கெட்ட ஆட்சியாளர்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு டாஸ்மார்க் கடையை திறந்து வைத்து பல சமுதாய மக்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறார்களே, இது எவனாவது கண்டுக்கிடுறானே? எந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவன் என்ன செய்யறான்? மக்களுக்கு நல்லது செய்வாங்கிறான், உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை கொண்டு வருவாங்கிறான். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இந்த மானங்கெட்ட அரசியல்வாதிகள் என்ன செய்திருக்கணும்? மதுபானத்தால் எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஏழை பெண்கள் வெளியே சொல்ல முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி பலவிதமான தீமைகள்ல போய் விழக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை இருக்கிறது. அதையெல்லாம் கண்டு கொண்டார்களா? இதே tirupur மாநகரில் எடுத்துக்கோங்க, எத்தனை தீமைகள் நடைபெறுகிறது. சனிக்கிழமை ஆனா மதுபானத்தினுடைய தாக்கம் என்ன, எந்த அளவிற்கு மதுபானம் குடிக்கக்கூடிய மக்களால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள். சம அரசாங்கம் விற்கிது, அரசாங்கத்துல மதுபானம் விற்கிறாங்க, அதை வித்துக்கொண்டு குடிச்சிட்டு வர்றவன பாதுகாக்கிறாங்களா? எப்படி பாதுகாக்கிறாங்க?
எந்த மாதிரி சட்டம் வகுத்திருக்கிறார்கள்? என்ன குடிக்கிறதே விற்கிறதே அரசாங்கம் தான். அவன் குடிச்சிட்டு வந்தாம்னா நீ வந்து வாகனம் ஓட்டக்கூடாது, உன்னுடைய லைசன்ஸ் நாங்க கட் பண்ணுவோம் என்று இப்படி சட்டம் போடக்கூடிய அந்த அறிவு கட்ட மடையர்கள் சட்டம் போடுவதற்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்திருந்தால் எதனால இந்த இழப்பு வருது? மதுபானம் குடிக்கிறதுனால தான் அவன் கொண்டு வந்து விடுறான். அப்ப அவனை அந்த மதுபானத்தை குடிக்க விடாமல் தடுத்திருந்தால், அரசாங்கம் அந்த கடைகளை மூடி இருந்தால் அவன் மதுபானம் குடிப்பான? இப்படி விழுந்து இந்த மாதிரி சாகக்கூடிய நிலைமை ஏற்படுமா? அப்ப எந்த அளவிற்கு சமுதாயத்திற்கு பாதிப்பு என்று தெரிந்தாலும் ஏன் கண்டுகொள்ள மாட்டேங்கிறோம்? பொதுமக்கள் அக்கறை கிடையாது. இவ்வளவு பெரிய பேரிழப்புகள் ஏற்படுது, நாளுக்கு நாள் ஆக்சிடென்ட்ல மக்கள் சாகுறாங்களே, இன்னைக்கு அந்த பிள்ளை மாதிரி நாளைக்கு நம்மளும் விழுந்து சாக போறோமே என்று எந்த எண்ணமும் யாருடைய உள்ளத்திலும் வர கிடையாது. இப்ப இந்த மாதிரி ஒரு கண்காட்சி நடத்துறோம், இதே மாதிரி உண்மையிலேயே இந்த ஆக்சிடென்ட் இந்த இடத்துல நடந்தாலும் அதை பற்றி யாராவது கவலைப்படுறோமா? உடனே என்ன செய்வோம்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஒரு போன் பண்ணுவோம், வந்து தூக்கிட்டு போவாங்க. அதான் நிலைமை. யாரோ சாவுற நமக்கு என்ன, நமக்கு என்ன பாதிப்பு வருகிறது என்று இப்படி எண்ணக்கூடிய நிலை மக்களுக்கு மத்தியிலும் ஏற்பட்ட காரணத்தினால் மதுபானம் இன்றைக்கு பெருகிறது. அப்ப சமுதாய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த இழப்புகள் நடக்குதா இல்லையா? மதுபானத்தால குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வருகிறது, மதுபானத்தால் இது போன்ற சாலை விபத்துகள் ஏற்படுகிறது. அப்ப நம்ம தான் எச்சரிக்கை, இனிமே இந்த பாவங்கள் நடைபெறக்கூடாது, அநியாயமா ஒரு உயிர் போகக்கூடாது, எந்த மனிதனும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்த சிந்தனை வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் இதுக்கு முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஏன்? அவன் கஜானா தான் பார்க்கிறான். வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் வருகிறது என்று சொன்னால் அவன் சும்மா இருப்பானே? அவனுக்கு தேவைய பொருளாதாரம் தானே. எவன் நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்ம கஜானா காலியாக கூடாங்கிறாங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கு அரசாங்கம் எத்தனையோ உதவிகளை செய்தாலும் இந்த ஆபத்தை தடுக்கிறோமா இல்லையா? இதுல எத்தனை குடும்பங்கள் நடுத்தரவுல நிற்கிறாங்க. உலக அளவுல தலை நிமிர்ந்து நின்றால் போதுமா? அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு குடிமகனும் எச்சரிக்கையோடு வாழ வேண்டும்.